நாளைய தமிழகமே எங்கள் தலைவரே, உங்கள் பிறந்த நாளில் வாழ்த்தி வணங்குகிறோம்.
முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வருகை தந்த 200க்கும் மேற்பட்ட பாஜகவினர் வண்டியூர் டோல்கேட் மேற்கூரைக்கு அடியில் அமர்ந்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் நவநீத கிருஷ்ணன். நவநீத கிருஷ்ணன், விவரங்களை வழங்கலாம்.
முருகபக்தர் மாநாடானது மதுரை வண்டியூர் சுங்கச்சாவடி அருகே இருக்கக்கூடிய அம்மாவில் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. முன்னதாக சுட்டெரிக்கும் வெயிலின் காரணமாக மாநாடு நடைபெறக்கூடிய திடல் மட்டுமல்லாது அந்த மாநாடு நடைபெறக்கூடிய பகுதிக்கு செல்லக்கூடிய சுங்கச்சாவடி உள்ளிட்ட பகுதிகளிலே மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வந்த முருக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவருமே அந்த சுங்கச்சாவடி உள்ளிட்ட பகுதிகளிலே ஆபத்தான முறையில் அமர்ந்திருந்தார்கள். காரணம் என்னவென்றால் சுங்கச்சாவடியை கடந்து செல்லக்கூடிய வாகனங்கள் மற்றும் விரகனூரிலிருந்து சுங்கச்சாவடி வழியே வரக்கூடிய வாகனங்கள் என அனைத்து வாகனங்களுமே வந்து செல்லக்கூடிய அந்த நடைமேடையிலே போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் ஆபத்தான முறையிலும் அவர்கள் அமர்ந்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமானால் முருகபக்தர் மாநாட்டிற்காக மாநாட்டு பந்தல் திடல் ஒருபுறம் இருந்தாலும் வெயிலின் தாக்கம் காரணமாக ஆபத்தான முறையில் அவர்கள் அமர்ந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நவநீத கிருஷ்ணன்.
நாளைய தமிழகமே எங்கள் தலைவரே, உங்கள் பிறந்த நாளில் வாழ்த்தி வணங்குகிறோம்.